அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல நீங்க திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலத்திற்கு அவரை வழிபாடு செல்ல செல்லும் பொழுது அங்க உள்ள வசதிகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். இந்த ரூம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க கொஞ்சம் மலிவான விலையில இருக்கிற ரூமுங்க. தங்குற வசதி எல்லாம் திருச்செந்தூர்ல ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க திருச்செந்தூர் போனீங்கன்னா தங்குறத பத்தி கவலையே படவே வேண்டாம். இப்ப நம்ம நேரா திருச்செந்தூர் முருகருடைய கோயிலுக்கு உள்ள வந்து நம்ம நுழைவாயில போயிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த இந்த ஆலமரம் இருக்கு இல்லையா, இதுக்கு பின்னாடிதான் பாத்தீங்கன்னா தூண்டுகை விநாயகர் இருப்பாரு. நீங்க போனீங்கன்னா நம்ம தூண்டுகை விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ண போங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஒன்பதரை மணி இருக்குங்க, நைன் தேர்ட்டி இருக்கும். அப்பயே பாத்தீங்களா எவ்வளோ கடைகள் திறந்திருக்கு, எவ்வளோ பக்தர்கள் வந்து அங்க நடந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னா வெளிச்சமா தாங்க இருக்கு. பன்னெண்டு மணி வரைக்கும் யாருமே தூங்க மாட்டாங்க, நடந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அங்க டீ கடையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திறந்துதான் இருக்கும். அதனால நீங்க திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலத்திற்கு போய் வழிபாடு செய்தீங்கன்னா சகல வசதிகளும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஹோட்டல் சாப்பாடு கடைங்க, பியூர் வெஜிடேரியன். நீங்க அங்க சாப்பிட்றேன்னா சாப்பாடு நல்லா இருக்கும், அதனால நீங்க அங்க சாப்பிடலாம். அந்த கோயிலோட நுழைவாயிலுக்கு முன்னாடி இவ்வளோ கடைகள் இருக்குங்க. நீங்க ஷாப்பிங் பண்றதுக்கு எந்த பொருள் வேணாலும் வாங்கலாம். பஞ்சாமிர்தம் வாங்கலாம், கற்கண்டு வாங்கலாம். அங்க பாத்தீங்கன்னா அதே மாதிரி கையில கட்டுற கயிறெல்லாம் இருக்குங்க. ஆனா ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு விலை தான் இந்த கயிறுலாம் பாத்தீங்கன்னா. அதே போல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகருடைய திருவுருவ படம், திருவுருவ சிலை, அப்புறம் அந்த வேல் எல்லாமே வந்து இங்க வந்து விற்கிறாங்க. அதனால நீங்க போனீங்கன்னா அங்க போய் வழிபாடு செய்துட்டு வரையில நீங்க வாங்குங்க. இது பாத்தீங்கன்னா டெம்ப்ரவரியா இந்த மாதிரி ஷெல்டர் மாதிரி போட்டு அங்க வந்து குளிக்கிற அறையெல்லாம் இருக்கு. அதாவது நீங்க கடல்ல நீராடிட்டு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் அங்க ரெண்டு மூணு நாள் தங்கியே இருக்கிறாங்க, தங்கி இருந்து வழிபாடு பண்றாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் குளிக்கிறதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க வந்து ரூம்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப பாருங்க ரோடெல்லாம் இப்ப நம்ம மழை பெஞ்சிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே அந்த டைம்ல தான் போனோம். அவ்வளோ கிளீனா இருக்குங்க, எங்க பார்த்தாலும் கிளீனா தான் இருக்கும் நம்ம நடக்கிற இடமெல்லாம் பாத்தீங்கன்னா. இது வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் கூடம். அதாவது அன்னதானம் வந்து பாத்தீங்கன்னா காலையில எட்டு மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் அங்க திருச்செந்தூர் முருகருடைய சன்னதி, அதாவது கோயிலுக்கு பக்கத்துல வந்து கொடுக்குறாங்க. அதனால சாப்பாடை பத்தியும் பிரச்சனையே கிடையாதுங்க, எப்ப வேணாலும் போய் சாப்பிடலாங்க. பாருங்க பல பக்தர்கள் வந்து அந்த மரத்தடியில படுத்திருக்கிறாங்க. ஒரு சில பக்தர்கள் கடற்கரையில படுத்திருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய நம்ம போய் அங்க தங்குற வசதிகளும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. அதனால ஒரு பிரச்சனைகளுமே கிடையாது. இதான் இதான் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் கூடம். இது வந்து நம்ம வந்து நைன் தேர்ட்டிக்கு மேல நம்ம அங்க போய் உங்களுக்காக வீடியோ பதிவா எடுத்தோம். பகலையில பாத்தீங்கன்னா எட்டு மணிலேருந்து, அதாவது காலையில எட்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும். இதெல்லாம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வள்ளி குகைக்கும் நாழிக்கிணறுக்கும் போற பாதை இது. இது வந்து நேரா பாத்தீங்கன்னா நம்ம பழைய, அதாவது பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம கோயில் பக்கத்துல தங்குற இடம் இருந்ததுல அதை தான் இப்ப வந்து அன்னதான கூடமா மாத்திருக்காங்க. இது வந்து பொது தரிசனம்னு போறது.
இல்லை நேராக போனோம்னா நம்ம கடல் அங்கே இருக்கும். நம்ம எப்போதும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் வந்து வள்ளி குகைக்கு போகிற தான் லெஃப்ட் சைடு இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணி ஒம்போதரை இருக்குங்க. அப்பையும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா காவடி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வாசிச்சுக்கிட்டு நிறைய பேர் ஆடிக்கிட்டு காவடியை சுமந்துக்கிட்டு கோயிலை சுற்றி வலம் வந்தாங்க. அந்த காட்சிகள்லாம் நம்மளால பார்க்க முடிந்தது. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு சிலர்லாம் வந்து நினைப்போம் ஒன்பது மணி ஆயிட்டு ஒன்பதரை ஆயிட்டு எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா பல பக்தர்கள் அதை சுத்திலும் வந்து வழிபாடு செய்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்போதும் போற பொது வழி பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதை தான். ஏன்னா கோயில் வந்து சாத்திட்டாங்க, வெள்ளனே ச எட்டு மணிக்கு மேலே சாத்திட்டாங்க. இந்த வழி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வள்ளி குகைக்கும் எய்தாப்புல உள்ள பாதை இது. இந்த பாதை இந்த இதுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து உடை மாத்துறதுக்குன்னு டெம்பரவரியா வந்து இந்த மாதிரி தகரம் போட்டு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க இப்ப பெண்களா இருந்தீங்கன்னா வந்து இங்க தங்கி நீங்க வந்து கடல்ல நீராடிட்டு அதுக்கப்புறம் துணிமணி மாத்திட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ண போறதுக்கெல்லாம் சகல வசதிகளும் இருக்கும். அதனால நீங்க இந்த வீடியோ தொகுப்பு பாத்தீங்கன்னா நீங்க கவலையே படாதீங்க. இப்ப நீங்க ஹோட்டல்ல தான் தங்கணும்னா நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குங்க. கம்மியான விலையிலையும் இருக்கு, ஜாஸ்தியான விலையிலையும் இருக்கு. ஆரம்ப இது பாத்தீங்கன்னா இரநூறு முந்நூறு ரூபாயிலையும் இருக்குதுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சிலர்லாம் நல்லா ஏசி ரூமு இந்த மாதிரிலாம் தங்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்தெல்லாம் இருக்கு, ஆயிரம் ரூபாயில எல்லாம் இருக்குது. அதனால உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க அங்க போய் ரூம்ஸ் வாடகைக்கு எடுத்து நீங்க தங்கிக்கலாம். இப்ப பாருங்க மணி ஒன்பதரை மணிக்கு மேல ஆயிட்டு எவ்வளோ கிட்ஸ் எல்லாரும் எப்படி விளையாடுறாங்கன்னு பாருங்க கடல்ல. அந்த கடலே பாருங்களேன் எவ்வளோ வந்து பிரம்மாண்டமா வந்து நம்மளுக்கு வந்து நல்ல கலர்ஃபுல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்களேன் கடல். ஏன்னா அவ்வளோ ஜெகஜோதியா இருக்குங்க. ஒரு பயம் கூட திருச்செந்தூர்ல கிடையாது பாருங்களேன். பத்து மணி கிட்ட ஆக போது எவ்வளோ பக்தர்கள் கடல்ல வந்து நைட்டு நேரத்துல வந்து நீராடிக்கிட்டே இருக்கிறாங்க. குழந்தைங்கெல்லாம் ரொம்ப ஜாலியா வந்து விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அங்க நிறைய இது வந்து பழங்கள், அதாவது ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி நட்ஸு இந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு பிடிச்சா நைட் நேரத்துல நீங்க வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது அப்படின்னா நீங்க வாங்கி சாப்பிட வேண்டாம். நம்ம திருச்செந்தூர் போனீங்கன்னா சகல வசதிகளும் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ரூமு இல்லைன்னா கூட நீங்க கடற்கரை கிட்ட படுத்திருந்துட்டு காலையில எந்திரிச்சு நீராடிட்டு துணிமணி மாத்திக்கிறது வரைக்கும் வசதி இருக்கு. அதனால நீங்க திருச்செந்தூர் முருகரை போய் வழிபாடு பண்ணிட்டு வரலாம், ஒரு பைசா செலவு கூட இல்லாம.